வணக்கம். பொதிகை தொலைக்காட்சியின் மங்கையர் சோலை நிகழ்ச்சி நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சி தயாரிப்பாளர் சித்ரா பாவை அவர்களுக்கும் நிகழ்ச்சி தொகுப்பாளர் விஜயகிருஷ்ணன் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். என் பெயர் முத்துக்கருப்பாயி. நாங்கள் எங்கள் சொந்த ஊர் காரைக்குடி. எங்கள் சித்தியார் பேங்க்கில் ICICI பேங்க்கில் வேலை பார்த்து ரிட்டையர் ஆனதுலேருந்து நாங்கள் சொந்த வீட்டில் காரைக்குடியில் இருக்கோம். எங்களுக்கு 4 பிள்ளைங்க. 4 பேருக்கும் கல்யாணம் ஆகி குழந்த பேரன் பேத்தி எல்லாம் பிறந்து கொள்ளு பேரன் பேத்தி வரைக்கும் எடுத்துட்டோம். ரிட்டையர் ஆன உடனே கொஞ்ச நாள் இப்போ பொழுது போகல, சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து எங்களுக்கு நிர்வாகம் எங்கள் கையில் வந்துச்சு சிவன் கோயிலில். அந்த பொறுப்பை வந்து ஒரு வருஷம் நாங்கள் பார்த்தோம். அப்புறம் குலதெய்வம் கோயில் வேலையெல்லாம் பார்த்தோம். அப்படி பொழுது போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் எங்கள் 2003 எங்கள் அப்பா வந்து எனக்கு ஷேர் பண்ண சொல்லிக் கொடுத்தா, ஒரு ஆர்வமாக ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன். அதனால சொல்லிக் கொடுத்தாங்க. அதில் ஆரம்பித்தேன். அப்போ ஆரம்பித்து ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் கேட்டு கேட்டு யோசனை கேட்டு நிதானமாக தான் கொஞ்சமாக தான் பண்ணுவேன். அப்போ ரொம்ப விலை குறையில வாங்குவேன். நல்லா ஏறும்போது விற்பேன். ஏறும்போது விற்றுட்டு அப்புறம் ரொம்ப குறைச்சிச்சின்னா அப்படி ஒரு பக்கம் வச்சுருவேன். எப்போ ஏறுதோ அப்போ தான் கொடுப்பேன். அது வரைக்கும் கவலைப்பட மாட்டேன். சொந்த பணமாச்சுல்ல, அதனால் கவலைப்பட வேண்டாம். கடன் வாங்கி மட்டும் தொழில் பண்ணக்கூடாது, எந்த தொழிலுமே அது நல்லதில்லை. அதனால் அப்படியே வச்சுட்டு அப்புறம் என்றைக்கு விலை ஏறுதோ, இப்போ பேங்க் ஷேர்லாம் சில சில பேங்க் ஷேர்லாம் நல்லா விலை ஏறுனுச்சு. இப்போ 1க்கு 4 5 விலை ஏறுனுச்சு. நல்லா கொடுத்து நல்லா லாபம் பார்த்தேன் இப்போ. அப்புறம் வீட்டில் காலையிலையும் சாயந்தரமும் செடி வளர்த்து காலையிலையும் சாயந்தரமும் 2 நேரம் தண்ணி ஊற்றுவேன். அதில் கொஞ்சம் பொழுது போகும், சந்தோஷமாக இருக்கும். நல்லா பிள்ளைங்கெல்லாம் நம்மளை விட்டு போயிடுச்சு, செடி நம்மளோட இருக்க நல்லா பலன் கொடுக்குது தண்ணி ஊற்ற ஊற்ற. அது மாதிரி இப்போ பொது சேவைகளில் கூப்பிட்டாங்கன்னா போய் பார்ப்போம். முடிஞ்ச உதவி எழுத பண்ணுவோம். அப்புறம் வந்து ஒரு பிள்ளையெல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு பிளாக் ஓப்பன் பண்ணி கொடுத்துச்சுங்க. அதில் வந்து பாட்டு கவிதையெல்லாம் எழுதுவேன். நான் படித்தப்பவே கவிதை எழுதுவேன். அதாவது நான் ஸ்கூலில் படிக்கிற போது முடியரசன் முத்து சம்பந்தன்னு 2 தமிழ் வாத்தியார் இருந்தாங்க SMS ஸ்கூலில். அவங்க வந்து தமிழில் ரொம்ப ஆர்வத்தை ஏற்படுத்தினாங்க. அவங்க கிளாஸ் வந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவோம் அவங்க வகுப்பு வரையில். அப்போ பழகிக்கினது. அப்புறம் கொஞ்ச நாள் இடையில விட்டுட்டேன், ரொம்ப நாள் விட்டுட்டேன், படிக்க எழுதவே இல்லை. அப்புறம் இப்போ ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் வீட்டில் இருக்கையில் இந்த மாதிரி எழுத ஆரம்பித்தேன். இப்போ அந்த பிளாக்கில் வந்து அந்த பழசு இப்போ எழுந்ததெல்லாம் போட்டுக்கிட்டே வர்றேன். வந்து நம்ம சாமி பாட்டு எழுதுவேன், இது எழுதுவேன். இந்த நம்ம நகரத்தார் நடைமுறைகள் அதெல்லாம் பிள்ளைய தெரிஞ்சுக்கிறதுக்காக தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாம் எழுத போடுவேன். எல்லாம் நல்லா எழுதுவேன். அப்புறம் வேறு இப்போ பங்காளி வீடெல்லாம் கூப்பிட்டாங்கன்னா அதுக்கு தோதாக போய் அவங்களுக்கு உதவியாக இருப்பேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கே நன்றி.
நாங்கள் அக்னியாத்தாள்னு ஒரு சாமிக்கு வந்து வருஷா வருஷம் மாசி மாதம் படைப்போம். அதுக்கு ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். அதில் 4 வரி பாடுறேன். பள்ளயம் இட்டு உனை வணங்கி கள்ளமில்லன்பால் காத்திருக்கோம், உள்ளன்போடே ஏற்றுங்கள் உள்ளம் மகிழ செய்திடுவாய். பள்ளம் மேடினை வாழ்க்கையிலே பக்குவமுறவே கடந்து வர வெள்ளம் பொழியும் அருளாலே வினைகள் போக்கி காத்திடுவாய். உள்ளிருக்கும் உன் வீடு வந்தால், உள்ளிருக்கும் உன் வீடு வந்தால் புள்ளிமான்கள் மகிழ்வோடு துள்ளி விளையாடும் சோலையிலே புள்ளினம் போல் மனம் இசை பாடும். அக்கினி ஆத்தா உன் புகழை ஆசையுடன் நாம் பாட வந்தோம். சிக்கலை எல்லாம் தீர்த்து வைப்பாய் சீரடி போற்றி வணங்குகிறோம், சீரடி போற்றி வணங்குகிறோம். எங்கள் அப்பச்சி வெளிநாட்டில் இருந்தாங்க அந்த காலத்தில். அப்போ எங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் காமிக்கவே இல்லை. நாங்கள் இந்தியாவிலே தான் இருந்தோம். நான் எங்கள் மூணாவது பையன் துபாய்க்கு போனதுக்கப்புறம் எங்களை கூட்டிகிட்டு போய் காமிச்சேன், சுற்றி காமிச்சேன். மருமகன் நல்லா கவனிச்சுக்கினான். அப்போ அந்த ஹியூமர் கிளப்பில் என்னை கூப்பிட்டு பேச சொன்னாங்க. நான் கவிதை நிறையா எழுதுவேன்னு எல்லாம் பண்ண சொன்னாங்க, படிக்க சொன்னாங்க. இந்த பிள்ளைங்களையெல்லாம் கூப்பிட்டு பரிசு என்னை கொடுக்க சொன்னாங்க. எல்லாம் பண்ணதுக்கப்புறம் நான் துபாயை பற்றி பாட்டு எழுதினேன். அப்போ தான் எழுதினேன். அப்போ சொன்னேன், என்னுடைய இயற்கை கட்டிய முதல் பயணம். ஊருக்குள்ளே நுழைகையிலே ஒளிவெள்ளம் பாயுது, பேரித்தம் பழமரங்க பெருமையாக வரவேற்குது, தரையெல்லாம் வழுக்குது, தர தரன்னு இழுக்குது, திரை போட்ட தில்லானா திரும்பி பார்க்க வைக்குது, பார்க்க பார்க்க மனசெல்லாம் பறவை போல் பறக்குது, சேக்கு மக்க குடும்பமெல்லாம் ஜிலு ஜில்லுன்னு ஜொலிக்குது. எங்களது ஆயாள் வீடு ஆறாவயல். ஆயா வீட்டில் சின்ன பிள்ளையில இருந்தாலும் ரொம்ப நினச்சி பார்த்து ஆயாள் வீட்டின் காயா நினைவுகள்னு ஒரு கவிதை எழுதியிருக்கேன். புள்ளிமான் போல் துள்ளி விளையாண்ட கொல்லை வாசல் குவித்திடும் நினைவுகள், முற்றம் முழுதும் மெத்தை விரித்த முருங்கை பூக்கள், பருப்பு போட்ட பக்குவத்து வட்டல் ஆயாள் கையால் இருப்புச் சட்டியில் இன்னிசை பாடும், இன்னும் நினைத்தால் எச்சில் ஊறும், கொட்டில் மாடும் கத்தும் கன்றும் எட்டா தொலைவில் இருக்குது இன்று, அவரை பந்தல் அதற்கொரு சங்கு அதிகாலை எழுந்து ஆயாள் ஊதும் அழகே நன்று. இந்த மாதிரி நிறைய ஞாபகங்கள். அப்புறம் வந்து நகரத்தார் விருந்தோம்பலை பற்றி ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். எட்டு கட்டினும் விட்டரிக்கும் செட்டிநாட்டு சாப்பாடு, பாசுப்பருப்பு மசியலுக்கு பக்குவமாய் உப்பிட்டு உருக்கி நெய் ஊற்றி சீரகமும் பூண்டும் அதில் சிக்கனமாக தட்டி போட்டு கருவேப்பிலை கிள்ளி போட்டு கடைஞ்சி வச்சா சாப்பாடு ஆஹா புருக்கா ஆரம்பிக்கும், முதல் ருசியே முக்கை இழுக்கும்.
என்ன நான் சொல்கிறதுன்னு ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். அதில் வந்து 100 அடிக்கு மேலே தோண்டி போர் போட்டு தண்ணியை பூராவும் எடுத்ததால் பூமி இறங்கி போச்சுதுங்க, பூகம்பமே வந்துருச்சுங்க. கம்ப்யூட்டர் ஐஸு போட்டி கரண்ட்டு சாமான் எல்லாத்தாலையும் எனக்கு சொல்ல தெரியலைங்க. ஓசோனுக்குள்ளேயெல்லாம் ஓட்டையாகி போச்சாம்ல. உலக்க பிடிச்சி நெல் பிடிச்சி துள்ளி எரித்த கையும், துள்ளி விறகு எரித்த கையும், துணியை வச்சு அரைச்ச கையும் கம்ப்யூட்டர் பார்க்குதுங்க. நாங்கள் வந்து இப்போ நாங்கள் ஏசி போட்டுக்கலை. ஏன்னா ஓசோனுக்குள்ளே ஓட்டையாக போச்சுங்கிறத படித்ததுலேருந்து ஏசி போட்டுக்கிற ஆசையே மறந்து போச்சு.